எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, RMS astro அகாடமியில் பயில்கிற பயில போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. நேற்று ஒரு ஜாதகம் வந்தது. 3 விஷயங்கள் சொன்னோம். இவங்க ஒரு விவசாயம் குடும்பத்தை சார்ந்தவங்க. அவங்களுக்கு சமீபத்தில் ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்பாக மாடுகள் இறந்ததான்னு கேட்டோம். ஆமானாங்க. அப்பாவுக்கு தொழில் முடக்கமா என்றால் ஆமானாங்க. கடன்கள் பற்றி சொன்னோம். பையனுடைய படிப்பு சிறிது மந்தமாக இருக்கிறது என்று சொன்னோம். ஒத்துக்கொண்டார்கள். அப்போ வீடுகள் அந்த அம்மா அப்பா மற்ற உறவு ஜாதகத்தை கேட்குறப்போ அவங்க இல்லைன்ட்டாங்க. எனவே RMS astro அகாடமியில் பாடத்திட்டத்தில் மாணவர்கள் கவனிக்க வேண்டும். ஒரு திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்கிற பொழுது அந்த திசை யாருக்கு என்ன விதமான பலனை தரும், யாருக்கு என்ன விதமான பொருளாதார தடை, உடல் குறைபாடுகள், கர்ம பலன், மற்ற பலன்களை, நோய் இன்னபிற பலன்களை நாம் எப்படி எடுப்பது என்பதை பாடத்திட்டமாக வச்சிருக்கோம். அதைத்தான் நான் இங்கே ஜாதகரிடத்தில் சொன்னோம். அவர்களும் மன மகிழ்ச்சியுடன் சென்றார்கள். எளிய பரிகாரம் சொல்லியிருக்கிறோம். அதையும் அவர்கள் செய்வார்கள் என்று நாம் நம்புகிறோம். இந்த ஜாதகத்துக்கு 4 பாடல்கள் சொன்னோம், 12 விதிகள் சொன்னோம். காலம் கருதி ஒரு சில விதிகளும் ஒரு பாடலும் சொல்கிறோம். ஜாதகர் பிறந்த தேதி 16/1/2009 6:38 PM Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. சந்திர திசை 6 வருஷம் 11 மாதம், கிருஷ்ணபக்ஷ சஷ்டி திதியில் பிறந்திருக்காங்க. திதி சூன்ய ராசிகள் சிம்மமும் மேசமும் வருகிறது. கடகலகணம், லக்னத்தில் கேது, 2இல் சனி பகவான், 3இல் சந்திரன், 4இல் ராகு, 4இல் மாந்தி. RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். 4ஆம் இடத்தில் மாந்தி, லக்னத்தில் கேது, 6இல் செவ்வாய், 7ஆம் இடத்துல சூரியன், புதன், குரு பகவான், ராகு பகவான் 7இல், சுக்கிரன் 8இல் அமர்ந்திருக்கிறார்.
சந்திரன் தசை இருப்பு 6 வருஷம் 11 மாதம். நவாம்ச லக்னம் துலா லக்னம், லக்னத்தில் செவ்வாய், 2இல் கேது, 3இல் சனி பகவான், 4இல் சூரியன், மீனத்தில் குருவும் சுக்கிரனும், புதன் மாந்தி மேசத்தில் இருக்காங்க, சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து ரிஷபத்தில். அப்போ இந்த ஜாதகத்துக்கு திசை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலனை சொல்லணும். ராகு திசை நடந்து கொண்டு இருக்கிறது. ராகு 7இல் இருக்கிறார். அப்போ ராகு கூட யார் இருக்காங்க? சூரியன், புதன், குரு பகவான் இருக்காங்க. சூரியனும் சனி பகவானும் சஷ்டாஷ்டகம். அப்போ பரிவர்த்தனை செய்து பலன் சொல்ல வேண்டும் என்கின்ற அமைப்பிலே 7ஆம் இடத்துக்கு யார் வந்துருவாங்க? சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், புதன் பகவான். 6 9க்குரியவர் குரு பகவான் நீசமாகி 7ஆம் இடத்தில் இருக்கிறார். 3 12க்குரியவர் புதன் பகவான் அஸ்தங்கம் வக்ரமாகி 7இல் இருக்கிறார். 7 8க்குரியவர் சனி பகவான் 7ஆம் இடத்துல மகரத்தில் அங்கே இருக்கிறார். நவாம்சத்தில் புதன் பகவான் மேசத்தில், சனி பகவான் தனுசுல, குரு பகவான் மீனத்தில் இருக்காங்க. அப்போ ராகு சந்திரனுடைய சாரத்தில் யோகியினுடைய நட்சத்திரத்தில் இருப்பதை அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். நவாம்சத்தில் சந்திரனுடன் ராகு ரிஷபத்தில் இருப்பதை கவனிக்க வேண்டும். மகரத்தில் சூரியன் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். எனவே 11ஆம் இடத்திலிருந்து ராகு பகவான் திசையை நடத்துகிறார். அப்போ 7ஆம் இடம் வெளியூர் பயணங்கள், நண்பர்கள், கேளிக்கைகள், இது மாதிரி. அப்ப 4ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் திசையை நடத்துகிற பொழுது தாய்க்கும் தந்தைக்கும் என்ன சொல்ல வேண்டும்? தந்தைக்கு பொருளாதார முடக்கம், தொழில் சரிவு, தாய்க்கு மன கஷ்டம், உடல்நல சரியில்லாமல் போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்ல வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும்? பாடத்திட்டத்தில் இருக்கு. விரிவாக தெரிந்து கொள்வதற்கு பாடத்திட்டத்தை ஆராயலாம், சேரலாம். 1 5 9 வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் பயணிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். சந்திரன் அம்சத்தில் ராகுவுடன் சேர்ந்திருக்கிறார். இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு, சந்திரனுக்கு 5ஆம் இடத்திலிருந்து ராகு பகவான் திசை நடத்துகிறார். காரகருக்கு 5 7 9 காரிசை, அந்த பாடலை மாணவர்கள் கவனமாக மனதில் பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். கௌசிக சிந்தாமணி பாடல். அப்ப 7ஆம் இடத்தில் இருக்கிற ஒரு திசை நடக்கிற பொழுது வயதை ஒட்டி நாங்கள் பலன் சொன்னோம். படிக்கிற வயது, நண்பர்களிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த சமூக வலைதளங்கள் கவனமாக இருக்கணும், எழுதி பார்க்கணும், படிக்கணும். இது தவிர குடும்ப ரீதியாக இந்த ராகு திசை ராகு புத்தி முடியறதுக்குள்ளே சில விஷயங்கள் நடந்திருக்கும். இனி வரக்கூடிய திசைகள் இப்படி நடக்கும் என்று சொன்னோம். இந்த ஜாதகத்திலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? 7ஆம் இடத்து திசை நடந்தால் தாயாருக்கும் தந்தையாருக்கும் கூட பலனை சேர்த்து சொல்லணும். சந்திரனையும் சூரியனையும் கவனித்து பலன் சொல்ல வேண்டும். இங்க சூரிய பகவானும் சனி பகவானும் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. எப்பொழுதுமே சூரிய பகவானுடன் சனி சந்திர பகவானுடன் யார் பரிவர்த்தனை பெற்றாலும், குறிப்பாக சனி பகவானோ செவ்வாய் பகவானோ பரிவர்த்தனை பெற்றால் அவர்களுடைய உடல் நல குறைவு அல்லது பொருளாதார முடக்கம் இவற்றுக்கு நாம் சிறிது பலன் சொல்ல வேண்டும். பொதுவாக ஜாதகத்தில் சந்திரனுக்கு இரண்டில் மாந்தி இருந்து அவரை சனி பார்ப்பது ஒரு குற்றம்தான், பொருளாதார தடை வரும். இந்த ராகு திசையில் பையனுடைய படிப்பு கொஞ்சம் சுமாராக இருக்குது, அதுக்கு எளிய பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம், வெற்றி அடைவார்னு சொல்லியிருக்கிறோம். எட்டில் சுக்கிர பகவான் இருப்பதை அவர்கள் தவறாக எண்ணக்கூடாது. எட்டில் சுக்கிரன் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்கோம். இந்த பையன் படித்து வெளிநாடு செல்வார், அம்மா அப்பா படுற கஷ்டத்துக்கு இந்த பையன் நல்லா வருவார்னு சொல்லியிருக்கோம். இப்போ இந்த ராகு திசையில் ராகு புத்தியில் என்ன சொல்லியிருக்கோம்னா, புதிய முதலீடு எதுவும் வேண்டாம். அப்பா வந்து யாரை நம்பி பணம் கொடுத்தாலும் திரும்ப வராத, மறந்துட வேண்டியதுதான். பையனுக்கு மட்டும் நண்பர்கள், கேளிக்கைகள், சமூக வலைதளங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். காரணம், சந்திரனும் ராகுவும் ரிஷபத்தில் உச்சமாக இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறோம். ஏன் இவர்கள் வீட்டில் அந்த மாடுகள் இறந்தது இல்லையா, அதுக்கு ஒரு பாடல் இருக்கு. 11ஆம் இடத்திலிருந்து ஒரு திசை நடந்தால் அல்லது எந்த பாவகத்திற்கு 11ஆம் இடத்திலிருந்து திசை நடக்கிறது என்பதை கவனித்து பலன் சொல்ல வேண்டும். கூடவே கோச்சார சனி, கோச்சார சந்திரனையும் பார்க்க வேண்டும். அப்ப இந்த பாடலுக்கு 5, 7 இந்த இடத்திலிருந்து ஒரு கிரகம் திசையை நடத்தினால் பலன் சொல்வதற்கு வீமகவியை துணைக்கு அழைத்து கொள்ள வேண்டும். வீமகவி என்கின்ற இந்த நூல் அற்புதமான நூலாக இருக்கிறது. பாடல் எண் 163 இருக்கு. அந்த மூணாவது பாட்டை படிக்கிறேன். 5 7 பாவர் நிற்க அதிபதி அதிலே சேர துஞ்சியே மாமன் வீட்டில் சூனியம் இருக்குது என்க. அது சூனியத்தை அது விட்டுருங்க, அது பல அர்த்தம் இருக்கு. வஞ்சியே தென்புறத்தில் வளர்ந்திடும் குப்பை மேடு. இப்போ அவங்க வீட்டில் தென்புறத்தில் ஒரு குப்பை மேடு இருக்கு. தஞ்சமாய் அவ்விடத்தில் ஸ்தாபித்தது என்று சொல்லி அந்த குப்பை மேட்டை கொஞ்சம் அகற்ற சொல்லியிருக்கிறோம். இவங்க கால்நடைகளை வளர்த்துடுவீங்க. எருமை சாணம் மற்ற கால்நடைகளுடைய கழிவுப் பொருள்களை தென்பகுதியில் சேர்த்துட்டு இருக்காங்க, அதை எடுக்க சொன்னோம். அதுக்கப்புறம் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, கடன்கள் அதிகமாக வருகிறது, கவனமாக இருங்கள் சொல்றோம். வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றோம். 164வது பாடல் வீமகவி. ஐயமே இன்னும் கேளு அதன் விவரத்தை சொல்வேன், வையம் மேல் தேசம் விட்டு வந்தவன் சொந்தமாவான். அப்ப அந்த வீடு இழக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, கவனமா இருக்குன்னு சொல்லியிருக்கோம். மிக முக்கியமான ஒரு குறிப்பு, இந்த ராகுதச ராகு புத்தி முடிகிற வரைக்கும் கால்நடைகளை கவனமாக பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கோம். தையிலே அரவம் காரி சத்குரு சேர்ந்தாராகில் பையவே ஆடு மாடு பறந்திடும் ஆஸ்தி எல்லாம். தையலே அரவம் காரி சத்குரு சேர்ந்தாராகில் பையவே ஆடு மாடு பறந்திடும் ஆஸ்தி எல்லாங்கிறாங்க. எங்க? 5, 7. அப்போ ஒரு பாடலை படிக்கிற பொழுது அந்த பாடலுடைய விளக்கம் அதற்கு முதல் பாடலில் இருக்கும், அதற்கு பின்பாடலிலும் இருக்கும். எனவே கவனமாக கவனமாக பாடலை பொருள் கொள்ள வேண்டும்.
தையலே அரவம்காரி சத்குரு சேர்ந்தாராகில் எங்கு சேரணுங்க? ஏழில். அந்த ஏழுல சேர்ந்தா மிக முக்கியமான ஒரு குறிப்பு, எல்லாத்துக்கும் இது பொருந்துமா என்றால், இப்ப இந்த காணொலி பார்க்கிற நேயர்கள் எல்லாம் தங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்க வேண்டாம். இந்த பாடல் இந்த நேரத்தில் இந்த நவாம்சத்தினுடைய அடிப்படையில் தசவர்க்கத்தினுடைய அடிப்படையில் சொல்லப்படுகிறது. நீங்கள் வெவ்வேறு ஊர்களில் பிறந்திருந்தாலும் ஒரே மணி நேரம் தசவர்க்கங்கள் மாறுபடுகிறது. என தசவர்க்கத்தையும் நாங்கள் எடுத்துக்கொண்டுதான் சொல்கிறோம். இந்த பாடல் இந்த பலன் இந்த ஜாதகருக்கு மட்டுமே பொருந்தும், எல்லாத்துக்கும் பொருந்தாதுங்க, பொருந்தி வரக்கூடாது. அதுதான் ஜாதகம். அப்போ இவங்களுக்கு இந்த பலனை சொல்லி அனுப்பியிருக்கிறோம், எளிமையான பரிகாரமும் சொல்லி அனுப்பியிருக்கிறோம். எனவே 5, 7 இந்த இடங்களில் ஒரு கிரகம் நின்ற திசையை நடத்தினால் தந்தைக்கும் தாய்க்கும் சில விஷயங்களை குறிப்பாக சொல்லி வைக்க வேண்டும். ஜாதகர் படிக்கிற வயசா இருந்தா படிக்கிற வயசுக்குரிய பலன், வேலைக்கு போயிருந்தா வேலைக்கு போயிருக்கிற பலன், திருமணமாகி இருந்தால் திருமணமாகி அந்த பலன். அப்ப காலதேச வர்த்தமானத்தை ஒட்டி அந்த ஜாதகருடைய வயதை ஒட்டி பலன் சொல்லணுங்கிறதே தான் ஒரு குறிப்பு. அதையும் சொல்லியிருக்கிறோம். இந்த ஜாதகர் வீட்டில் கால்நடைகளை கவனமாக வளர்த்த சொல்லியிருக்கிறோம். உரிய அதாவது முன்னெச்சரிக்கையாக ஊசிகளை கால்நடைகளுக்கு போடணும். கால்நடை மருத்துவருடைய ஆலோசனைகளை கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறோம். ராகு திசையில ராகு புத்தி முடிகிறதுக்குள்ள சில விஷயங்களையும் அவர்களுக்கு பரிகாரங்களும் சொல்லியிருக்கிறோம். செய்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே ஒரு ஜாதகம் வீட்டில் ஒரு திசையை நடத்துதுன்னா அது சுத்தி இருக்கிறவங்களுக்கு கால்நடைகளுக்கு கூட பாதிப்பு வருது பாருங்க. வீமகவியில பாடல் இருக்கு. எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்த திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. ஜாதகம் என்பது ஓரளவுக்கு இந்த மூல நூல்களை படித்து விதிகளின் வழியே பயணித்துமானால் அந்த ஜாதகர் வீட்டில் இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு கூட பாதிப்பு வரும்னு சொல்லலாம். சில பேர்த்துக்கு கேட்கலாம், சார் நாங்கள் நகரத்தில் இருக்கிறோம், நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு இது எப்படி சார் பொருந்தி வரும் என்றால், அப்படி பாதிப்பு வருகிறது உயிரற்ற பொருளா உயிருள்ள பொருளா என்று எதை சொல்ல வேண்டும் என்பதுதான் அனுபவத்தினுடைய கடமை. அது அனுபவத்தில் வந்துடும். காலதேச வர்த்தமானம் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பொருத்தி சொல்லணும். பொருத்தி சொல்வது ஜோதிடருடைய அனுபவத்தினுடைய கையில் இருக்கு, அது வந்துடும். சுருதிகளின்படி பாடல்கள் படி RMS astro academy பாடத்திட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. வாய்ப்பு இருப்பவர்கள் எங்களுடன் பயணிக்கலாம். 1, 5, 9 வலுப்பெற்றவர்கள் சேருவார்கள், மற்றவர்கள் காணொலியில் கைதட்டு தட்டிவிட்டு சென்று விடுவார்கள் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் சமர்ப்பிக்கிறேன். எனவே ஒரு பலன் சொல்கிற பொழுது கவனமாக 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 பாடல்களை கையாண்டு துணை விதிகளுடன் சொல்லணும். அங்க சனி பகவான் பரிவர்த்தனை ஆகியிருக்கிறதுனால திதி சூனிய ராசி அதிபதியுடன் அவர் எப்படி சம்பந்தப்படுகிறார், எந்த தீயகோள் பார்க்கிறது என்பதை பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறோம். மேலும் அறிந்து கொள்ள வாருங்கள், வெல்லுங்கள். RMS astro academy. நன்றி.